Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஜென்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஜென்னு மாடல் பார்த்தீங்கன்னா 2001 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VX அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 63,900 ரூபா 900 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 22/4/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு FC பார்த்தீங்கன்னா 27/7/2026 வரைக்கும் FC இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க முடியாது தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 02 K 6547 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. 2001 மாடலு, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வண்டி தான் இது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank for வாட்சிங்.